Kerala lottery guessing தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். பார்க்குறது முன்னாடி நம்ம வீடியோ மறக்காமல் லைக்கே பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டன் அமுத்தி ஆளுங்கிற ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே உடனே வரும். ஓகே, பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 7/12/2025க்கான கெஸிங் தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி 6ஆம் தேதிக்கான ரிசல்ட் 669க்கு நம்ம வந்து ஒன்றும் செட் ஆகல. ஓகே, வாங்க நம்ம 7/12/2025க்கு நம்ம வந்து வீக்லி சார்ட் வச்சு தான் நம்ம வந்து இன்றைக்கி ஏபிபி ஏ போர்டு சி போர்டுக்கான நம்பர்ஸ் தான் நம்ம வந்து எடுக்கிறோம். இன்றைக்கி கம்மியான நம்பர்ஸ் தான், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஓகேவா? அதில் கேரளா அண்ட் இயர் பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்பர் வைக்கிற மாதிரி இருந்தாலும் சிங்கிள் போர்டு ஏபிபிசிஎஸ்சி 3 டிஜிட்டல் 4 டிஜிட்டல் பார்த்தீங்கன்னா எல்லாமே புக்கிங் எடுக்கிறாங்க. புக்கிங் நம்பர்னு பார்த்தீங்கன்னா 80 5 91 64 99. நீங்கள் வந்து இந்த நம்பருக்கு புக்கிங் பண்ணிக்கலாம். நீங்கள் அமௌண்ட்டும் பார்த்தீங்கன்னா 6 மணி நேரத்தில் கொடுத்துருவாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 10 நிமிஷத்துக்கு முன்னாடி நீங்கள் வந்து நம்பர் வச்சு வைக்கிற மாதிரி இருந்தால் ஓகேவா? ஓகே மேலே நம்ம பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமைக்கான வீக்லி சார்ட் வச்சு தான் நம்ம வந்து இன்றைக்கி ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ் வந்து எடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 4 டேஸ் நம்ம வந்து எடுத்துக்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏ போர்டுக்கான நம்பர்ஸை நம்ம வந்து எடுக்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா 740, இந்த 740 வச்சு நம்ம அடுத்த நாளுக்கான ஏ போர்டுக்கான நம்பர்ஸ் எப்படி எடுக்கணும்னு நம்ம வந்து பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நம்ம அதிக நம்பர்ஸ் கொண்டு வரல. ஓகேவா? பார்த்தீங்கன்னா 740 போட்டு வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எஸ்ஐனுங்கிற ஆப்ஷன் போட்டு தான் நம்ம வந்து எடுக்க போகிறோம். இதோட ஃபார்முலா நம்பர் 941 போட்டு தான் நம்ம வந்து எடுத்துக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா புள்ளிக்கு முதல் கூடிய ரெண்டு நம்பர்ஸ் நோட் பண்ணிக்கிறோம். இதில் கிடைச்ச நம்பர் 80 80 தான் நம்ம கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஏ போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? பார்த்தீங்கன்னா வந்து 740 வச்சு அடிக்கலாம், நமக்கு 80ன்னு கிடச்சிருக்கு. 8ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 829 829 வச்சு நம்ம அடுத்த நாள் ஏ போர்டு என்ன வருதுன்னு பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா வந்து 829 எஸ்ஐஎன் ஆப்ஷன் 941 போட்டு எடுக்கலாம். நமக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல கூடிய ரெண்டு நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 4 இல்லாட்டி 1 தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஏ போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? அது நம்ம வந்து 829 வச்சு அடிக்கலாம், நமக்கு 4 இல்லாட்டி 1ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. இதில் 1ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 190 190 வச்சு நம்ம அடுத்த நாள் ஏ போர்டுக்கான நம்பர்ஸ் என்ன போகுதுன்னு நம்ம வந்து பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா வந்து 190 எஸ்ஐஎன் ஆப்ஷன் 941 போட்டியில் நமக்கு பார்த்தீங்கன்னா முதல் கூடிய நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 1 இல்லாட்டி 7. ஓகேவா? 1 இல்லாட்டி 7 தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஏ போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? பார்த்தீங்கன்னா வந்து 190 வச்சு அடிக்கல, நமக்கு 1 இல்லாட்டி 7ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. 1ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 122 வச்சு நம்ம அடுத்த நாளுக்கான ஏ போர்டுக்கான நம்பர்ஸ் என்ன ஆகுதுன்னு நம்ம வந்து பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா வந்து 122 எஸ்ஐஎன் ஆப்ஷன் 941 போட்டு அடிக்கலாம். நமக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல கூடிய ரெண்டு நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 4 இல்லாட்டி 7. ஓகேவா? 4 இல்லாட்டி 7 தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஏ போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? பார்த்தீங்கன்னா வந்து 122 வச்சு அடிக்கலாம், நமக்கு 4 இல்லாட்டி 7ஆம் நம்பர் வந்து கிடச்சிருக்கு. நீங்களே பார்த்துருப்பீங்க. நம்ம வந்து ஒரு 4 டேஸ் எடுத்துருந்தோம். இதில் வந்து 8ஆம் நம்பர் பாஸ் ஆயிருந்துச்சு. அடுத்து 1, அடுத்து 1. ஓகே, தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டுலேயே பாஸ் ஆயிருக்கு. நாளைய பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏ போர்டுக்கு 4 இல்லாட்டி 7ஆம் நம்பர். உங்கள் கணிப்பில் ஏதாச்சும் வர மாதிரி இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி நம்ம சேனலுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா?
ஓகே மலை, அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏ போர்டு சி போர்டுக்கான நம்பர்ஸை நம்ம வந்து எடுக்க போகிறோம். இப்போ வந்து ஏ போர்டுக்கான நம்பர்ஸ் வந்து எடுத்துரும். இது ஒரு 4 டேஸ் எடுத்துக்கலாம். இதில் 740 வச்சு நம்ம அடுத்த நாளுக்கான ஏ போர்டுக்கான அல்லது சி போர்டுக்கான நம்பர்ஸ் என்ன ஆகுதுன்னு பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா 740 போட்டுக்கிறோம். இதில் எஸ்ஐ ஆப்ஷனை போட்டு தான் நம்ம வந்து எடுக்க போகிறோம். ஃபார்முலா நம்பர் பார்த்தீங்கன்னா 893 போட்டு தான் நம்ம வந்து எடுத்துக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல கூடிய நம்பர் ஸ்கோர் பண்ணிக்கிறோம். இதில் கிடைச்ச நம்பர் 1 அப்படி 8 ஓகேவா? 1 அல்லது 8 தான் நமக்கு கிடைச்ச அடுத்த நாளுக்கான ஏ போர்டு அல்லது சி போர்டுக்கான நம்பர்ஸ் ஓகேவா? பார்த்தீங்கன்னா வந்து 740 வச்சு அடியில் நமக்கு 1 அப்படி 8ஆம் நம்பர் வந்து கிடச்சிருக்கு. 8ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 829 வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்தலாம். பார்த்தீங்கன்னா 829 எஸ்என் ஆப்ஷன் 893 போடலாம். நமக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல கூடிய ரெண்டு நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 0 அப்படி 2 ஓகேவா? 0 அப்படி 2 தான் நமக்கு கிடைச்ச அடுத்த நாளுக்கான ஏ போர்டு அல்லது சி போர்டுக்கான நம்பர்ஸ் ஓகேவா? பார்த்தீங்கன்னா நம்ம 829 வச்சு அடிக்கல நமக்கு 0 அப்படி 2ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. இதில் 0 பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா 190 வச்சு நம்ம அடுத்த நாளுக்கான ஏ போர்டு அண்ட் சி போர்டுக்கான நம்பர்ஸ் என்ன ஆகுதுன்னு பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 190 எஸ்ஐஎன் ஆப்ஷன் 893 போட்டுக்கலாம். நமக்கு முதல்ல கூடிய ரெண்டு நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 1 இல்லாட்டி 5 தான் நம்ம கிடைச்சி அடுத்த நாளுக்கான ஏ போர்டு அண்ட் சி போர்டுக்கான நம்பர்ஸ் ஓகேவா? பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 190 வச்சு அடிக்கலாம். நமக்கு 1 இல்லாட்டி 5ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. இதில் 1ஆம் நம்பர்னு பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 122 வச்சு நம்ம அடுத்த நாளுக்கான ஏ அண்ட் சி போர்டுக்கான நம்பர்ஸ் என்ன ஆகுதுன்னு பார்த்தலாம். பார்த்தீங்கன்னா நம்ம 122 எஸ்ஐஎன் ஆப்ஷன் 893 போட்டுக்கலாம். நமக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல கூடிய ரெண்டு நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 8 இல்லாட்டி 6, 8 அல்லது 6 தான் நமக்கு கிடைச்சி அடுத்த நாளுக்கான ஏ போர்டு அண்ட் சி போர்டுக்கான நம்பர்ஸ் ஓகேவா? பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 122 வச்சு அடியில் நமக்கு 8 அப்படி இல்லாட்டி 6ஆம் நம்பர் வந்து கிடச்சிருக்கு. நீங்களே பார்த்துருப்பீங்க. நம்ம வந்து ஒரு 4 டேஸில் எடுத்தோம். இதில் வந்து நமக்கு 8ஆம் நம்பர் பாஸ் ஆயிருந்துச்சு. அடுத்து நமக்கு 0 பார்த்தீங்கன்னா ஏ போர்டு அண்ட் அடுத்து சி போர்டு, அடுத்து மீண்டும் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு ஓகேவா? நாளை பார்த்தீங்கன்னா சி போர்டுக்கு 8 அப்படி இல்லாட்டி 6ஆம் நம்பர் வரதுக்கு சான்சஸ் இருக்கிற மாதிரி ஏ போர்டு வந்துச்சுன்னா நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் ஓகேவா? நம்ம பார்த்தீங்கன்னா எடுத்த வீக்லி சார்ட் வச்சு எடுக்கல. நமக்கு வந்து ஏ போர்டுக்கு 7 அப்படி இல்லாட்டி 4 நம்பர் எடுத்துருந்தோம். சி போர்டுக்கு 8 அப்படி இல்லாட்டி 6 நம்பர் எடுத்துருக்கோம். வீக்லி சார்ட்டில் நமக்கு வந்து கிடைச்ச நம்பர்ஸ் தான். உங்கள் கண்டிப்பாக ஏதாச்சும் மேட்ச் ஆகும்போது ஏசி ட்ரை பண்ணி பாருங்கள் ஓகேவா? ஓகே மேடம், அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டெய்லி சார்ட்டை வச்சு நம்ம வந்து எடுத்துக்கலாம் ஓகே. டெய்லி சார்ட்டில் நம்ம வந்து எடுத்த வீடியோ எடுத்து ரொம்ப பெருசாக போகும். அதில் கிடைச்ச நம்பர் பார்த்தீங்கன்னா 1 அப்படி இல்லாட்டி 5, 1 5 அப்படி 4 அப்படி இல்லாட்டி 3ங்கிற நம்பர் தான் நமக்கு வந்து டெய்லி சார்ட் பிரகாரம் வந்து கிடச்சிருக்கு ஓகேவா? டெய்லி சார்ட்டில் ஏதாவது மேட்ச் பண்ணி விளையாடும் போது விளையாட போகிறேன். எனக்கு தெரிஞ்ச 5ஆம் நம்பர் கொஞ்சம் வரத்துக்குள்ள சான்சஸ் இருக்கிற மாதிரி இருக்குது டெய்லி சார்ட் பிரகாரம். ஐயோ வீக்லி சார்ட்டில் ஆனால் இன்றைக்கி பேட்டர்ன் நம்ம வந்து கொஞ்சம் மிஸ் ஆகுதுன்னா நம்ம வீக்லி சார்ட்டுன்னு எடுத்து நல்லா ரூட்டாதனால தான் நம்ம வந்து வீடியோ போட்டிருந்தோம் ஓகேவா?
வீக்லி சார்ட் பிரகாரம் பார்த்தீங்கன்னா 78, 76, 48, 46 வரும். ஓகே, ஏபிபிசி ஏசிக்கு பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கு 78, 76, 48, 46. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஏசிக்கு வரதுக்கு சான்சஸ் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள், அப்படி விட்டுருங்க. ஓகேவா? நம்ம வந்து டெய்லி சார்ட்டில் நம்ம கிடைச்ச நம்பர்ஸ்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 53 35, 54 45, 13 31, 14 41 நம்ம வந்து 4 நம்பர்ஸ் மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். ஏதாச்சும் உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆகாமல் இருந்தால் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் நம்மளே. ஓகேவா? ஓகே மல்லே, இன்றைக்கான பெஸ்ட்டு கமெண்ட் வந்து பார்த்தலாம். இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 669க்கு பார்த்தீங்கன்னா ஒரு சாமிங்கிற ஒரு பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 5 6 1 கொடுத்துருக்காப்புல. இதில் 6ஆம் நம்பர் நமக்கு வந்து சூப்பராக வந்து வினிஸ் வந்து கொடுத்துருக்காப்புல. ஆனால் ஏபிசிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா அந்த டபுள்ஸ் எதிர்பார்க்கறதுக்கு 6 5 கொஞ்சம் கலந்து போட்டுருக்காப்புல. ஆனால் கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. ஆனால் 1ஆம் நம்பர் தான் கொஞ்சம் கிடச்சிச்சு. ஆனால் நேற்று வந்து நம்ம வந்து பேட்டர்ன் மாற்றி போட்டிருந்தோம். முந்தா நேற்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து டபுள் ரூட் போட்டு எடுத்திருந்தோம். நேற்று வந்து காஸ்ட் மெத்தட் போட்டோம். ஆனால் டபுள் ரூட்டில் வந்து நமக்கு வந்து மெத்தட் நேற்று கிடைக்கல. அதனால தான் நான் வந்து நேற்று காஸ்ட் மெத்தட் போட்டேன், அது மிஸ் ஆயிடுச்சு. ஓகே, நான் வந்து டபுள் ரூட்டு போட்டு தான் நம்ம வந்து இன்றைக்கி எடுத்து நான் வந்து டெய்லி சார்ட்டில் கொடுத்துருக்குறேன். நாளைக்கு வரதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்கும். உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆச்சுனாலும் டைப் பண்ணி பாருங்கள். ஓகே, அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சந்துரு அவர் பார்த்தீங்கன்னா 369லாம் கொடுத்துருக்காப்புல. ஒரு பிசியில் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான வினிஸ் வந்து கொடுத்துருக்காப்புல பிசியில். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் வின்னிங்ஸ் கொஞ்சம் கம்மியாக தான் நினைக்கிறேன். ஆனால் அந்த மாதம் ஸ்டார்டிங்லேருந்தே பார்த்துருப்பீங்க, நீங்களே பார்த்துட்டீங்க. ஆனால் கொஞ்சம் எல்லாம் டவுல்ஸாக வந்து அடித்து தள்ளிட்டு வராங்க, ஒன்றுமே பண்ண முடியாத அளவுக்கு. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளும் மிஸ் பண்ணிட்டோம், எல்லாருமே கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டாங்க. அடுத்து தேவா அவர் பார்த்தீங்கன்னா சி போர்டுக்கு 9, ஏ போர்டுக்கு 9 எதிர்பார்த்துருக்காப்புல. ஆனால் சி போர்டில் 9ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங்ஸ் வந்து கொடுத்துருக்காப்புல. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா குணசேகரன் அவர் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 9 4 கொடுத்துருக்காப்புல. 9ஆம் நம்பர் சூப்பராக வின்னிங்ஸ் வந்து கொடுத்துருக்காப்புல. அடுத்தபடியாக இன்றைக்கி வந்து 6ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா அதிகமாக யாரும் எதிர்பார்க்கல, நீங்கள் எல்லாம் மிஸ் பண்ணிட்டாங்க. பார்த்தீங்கன்னா இவன் தேவா பார்த்தீங்கன்னா 9 3 கொடுத்துருக்காப்புல. இதுலேயும் 9ஆம் நம்பர் சூப்பராக வின்னிங்ஸ் கொடுத்துருக்காப்புல. அன்றைக்கி வந்து டபுள்ஸ் வந்து யாரும் எதிர்பார்க்கலன்னு நினைக்கிறேன். ஏன்னா தொடர்ந்து டபுள்ஸ் அடிக்கிறனால யாரும் எதிர்பார்க்கல. இவர் பார்த்தீங்கன்னா 996லாம் கொடுத்துருக்காப்புல. இது ஒரு அருமையான கசிங் தான் எடுத்துருக்காங்க, கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டாங்க. ஓகே மேலே நாளைக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி வச்சுங்க. புதுசாக பார்க்குற வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பட்டனை பற்றி மறக்காமல் ஜாயின் பண்ணி வச்சுங்க. நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் நாளைக்கான சிறப்பான கசிங்களை சந்திப்போம். ஓகேவா?